சார் வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம கடை பேருங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா டெக்ஸ்டைல்ஸ் இளம்பிள்ளைங்கண்ணா.
நம்ம கடை எங்கே இருக்குங்க?
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் சர்ச்சுக்கு பேக்குங்கண்ணா.
இப்போ பார்க்கறது என்ன சாரிங்க?
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சீலைங்கண்ணா.
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா?
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்கண்ணா. இது பாருங்க, ராயல் ப்ளூக்கு ஒரு பிங்க் காம்பினேஷனுங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்கண்ணா.
இதான் முந்தானிங்களா?
ஆமாங்கண்ணா, இதாங்கண்ணா முந்தானி. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும், ஜக்காட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
உடல் ஃபுல்லாக இந்த டிசைனு.
உடல் ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துருங்கண்ணா.
சார் அதில் பிங்க்கு.
அதுலேயே பிங்க் கலருங்கண்ணா.
இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்களா?
ஆமாங்கண்ணா, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கண்ணா. கேர்ள்ஸுக்கு பிடிச்ச ஃபேவரட் பிங்க் கலருங்கண்ணா.
நல்லா கேர்ள்ஸுக்கு ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க
ஆமாங்கண்ணா, லேடிஸ் ரொம்ப விரும்பி எடுக்கிற ரோஸ் கலருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்கிள் கலரில் கொடுத்துருக்காங்கண்ணா. இது வந்து கான்ட்ராஸ்ட் இல்லைங்கண்ணா. கான்ட்ராஸ்ட் வேணும்னாலும் நம்ம ஓட்டி கொடுத்துடலாம். இதுதான் உங்களுக்கு முந்தானி வந்துடும். உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. டபுள் சைட் பார்டர் வந்துருங்கண்ணா.
சார். அதிலே பாட்டில் க்ரீனு.
ஆமாங்கண்ணா, அதுலேயே பாட்டில் கிரீன் கலருங்கண்ணா.
இதெல்லாம் நிறைய சேல்ஸ் ஆகுது.
இதெல்லாம் ரொம்ப மூவிங் கலருங்கண்ணா. வித் ரெட் காம்பினேஷனோட இருக்குங்கண்ணா.
ஹிட்டான கலருங்களா?
ஆமாங்கண்ணா, ஹிட்டான கலருங்கண்ணா. இது பாருங்க, உங்களுக்கு சாரி பார்க்கவே சும்மா நச்சுன்னு இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சக்ரா டெக்ஸ்டைல்ஸில் ஆஃபரில் வெறும் மூணு சீல் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
மூணு சரி ஆயிரம் ரூபா.
ஆமாங்கண்ணா, மூணு சீல் ஆயிரம் ரூபாங்கண்ணா.
சிங்கிள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்னா சிங்கிள் பீஸ் முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம கிட்ட சிஓடி கிடையாதுங்கண்ணா, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
மூணு சேலை ஆயிரம்.
மூணு சீல் ஆயிரம் ரூபாங்கண்ணா. எந்த கலர்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாங்கண்ணா.
நேரில் வந்தால் குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆனால் செக் பண்ணி தரமாக இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் ஹோல்சேலாக ஆர்டர் எடுத்துக்கலாம்னா கடைக்கு வேணுனாலும் நம்ம கொடுத்துர்லாங்கண்ணா.
வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணலாங்க?
ஆனால் நார்மலாக நீங்கள் இந்த சீலை நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா.
அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
ஆமாங்கண்ணா, நம்ம இளம்பிள்ளையிலேயே இந்த சீலை ஐநூறுரூவாங்கண்ணா. ஒரு சீலை எடுத்தால் ஐநூறுரூவா தாங்கண்ணா.
இதில் யூனிஃபார்ம்லாம் கிடைக்குங்களா?
இதுலேயும் யூனிஃபார்ம் செட் சீலை எல்லாமே இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் சாம்பிள் தான்.
ஆமாங்கண்ணா, சாம்பிள்ண்ணா. இதுலேயே பாருங்க, கலருக்கு ரெண்டு பீஸு, கலருக்கு அஞ்சு பீஸு, நாலு பீஸ், பத்து பீஸு, எவ்வளோ நாள் எடுத்துக்கலாங்கண்ணா.
எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம்.
ஆனால் இதுலேயே நம்ம யூனிஃபார்ம் கலெக்ஷன் வேணாலும் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. டைம் வேணுங்கண்ணா.
ஓகேங்க. உற்பத்தி பண்ணுறதுக்கு.
ஆமாங்கண்ணா, உற்பத்தி பண்ணுறதுக்கான டைம் வேணும். இதெல்லாம் வெறும் மூணு சீல் ஆயிரம் ரூபாங்கண்ணா.
ஓகேங்க.